லார்ட். எல்லாருக்கும் ஸ்தோத்திரம். இயேசு கூப்பிட சொன்னார். ஊழியத்தில் இருக்க ஒருத்தரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக, சுக பலன் ஆரோக்கியம் தருவாராக. ஆமென், அல்லேலூயா. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு மனதை குறித்து பார்க்க போகிறோம். ஒரு மனம்னா ஒருத்தரை கொண்டு ஒரு மனம் அல்ல, அநேகரை கொண்டு ஒரு மனம். அந்த ஒரு மனம் ரெண்டு பேருக்கு இருந்தால் கூட என்ன பண்ணிடலாம் தெரியுமா? வீட்டை கட்டி சூப்பராக தூக்கிடலாம். ரெண்டு பேருக்கு ஒரு மனம் இருந்தால் ஊழியத்தை சூப்பராக கட்டி எழுப்பிடலாம். ரெண்டே பேருக்கு இது ஒரு மனம் இருந்தால் தேசத்தை கட்டி எழுப்பிடலாம். அப்படி ஒரு மனதை குறித்து ஆண்டவர் நிறைய இடத்துல பேசியிருக்கிறார். அப்போ இதில் வந்து இயேசு சுவாமி சொல்லுகிற அந்த ஒரு வார்த்தை என்ன பண்ணுறோன்னா நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஆமென், ஸ்தோத்திரம். அல்லாமலும் உங்களில் இரண்டு பேர் தாங்கள் வேண்டிக் கொள்ள போகிற எந்த காரியத்தையும் குறித்தாகிலும் பூமியிலே ஒருமனப்பட்டிருந்தால், இந்த பூமியிலே ஒருமனப்பட்டிருந்தால் பரலோகத்தில் இருக்கிற, நீ பூமியில் ரெண்டு பேரும் ஒருமனப்பட்டு இருந்தால் பரலோகத்தில் கடவுள் பரலோகத்திலிருந்து இருக்கிற என் பிதாவினால் அது உங்களுக்கு உண்டாகும் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன். பிரியமானவர்களே, என்ன சொல்ல வராரு இயேசு சுவாமின்னு சொன்னால், நீங்கள் வந்து ரெண்டு பேர் சேர்ந்து கணவன் மனைவியோ இல்லை அக்கா தங்கச்சியோ இல்லை ஊழியக்காரியர்களோ இல்லாட்டா அது தாய் தகப்பனோ யாராக இருந்தாலும், யாரா தாய் பிள்ளையோ ஒரு மனதோடு அவர்கள் ஜெபிப்பார்கள். ஆனால் நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா எல்லாத்தையும் சுதந்திரித்துக்கொள்ள எதுவாகிலும். அதுக்கு தான் இந்த வார்த்தை, என்ன வார்த்தை? ஒருமனப்பட்டிருந்தால் பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவினால், ஓ ஸ்தோத்திரம். உங்களில் இரண்டு பேர் தங்கள் வேண்டிக் கொள்ள போகிற எந்த காரியத்தையாயும் குறித்தாகிலும் பூமியிலே ஒருமனப்பட்டிருந்தால் பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவினால் அது உங்களுக்கு உண்டாகும் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன். அப்போ பூமியிலே கேட்கிற அந்த காரியம், ஒரு மனதோடு கேட்கிற காரியம், பரலோகத்தில் இருக்கிறவர் என்ன பண்ணுவாராம்? அவங்க பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவினால் அவர்களுக்கு உண்டாகும் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன். அப்படியே செஞ்சிருவாராம் கடவுள் நமக்கு. அப்போ ஒரு மனம் வேண்டும். அப்போது நான் இப்போ வந்து சொல்கிறேன்னு வச்சுக்கோங்களேன், பிள்ளைங்க கிட்ட பேசுகிறேன், உனக்கு இதெல்லாம் நடக்கும்பா, இது செய்வார் கடவுள், உன்னை ஆசீர்வதிப்பார் அப்படின்னு சொன்னால், அப்படியாம்மா ஆண்டவரே எனக்கு செய்யுங்க சுவாமின்னு சொல்லி அவனை என்னோடு சேர்ந்து அவன் கேட்கும் பொழுது அங்கே என்ன ஆகுதுன்னா ஒரு மனம் வருகிறது. அங்கே நாங்கள் இரண்டு பேர் சேர்ந்து அங்கே ஜெபிக்கும் பொழுது அங்கே என்ன ஆகுதுன்னு சொன்னால், பரலோகத்தில் இருக்கிற கடவுள் என்ன பண்ணுறாரு, அதை அப்படியே வாய்க்க செய்கிறாராம்.
அப்போ நான் சொல்லும் பொழுது, அதெல்லாம் நடக்காது, அதெல்லாம் முடியாது, அதெல்லாம் ஆகாது, அதெல்லாம் ஒன்றும் செய்ய முடியாது அப்படின்னு சொன்னால் அங்கே ஒரு மனம் இல்லை, அங்கே கலைக்கப்படுகிறது, அங்கே வெட்டப்படுகிறது. அந்த ஒரு மனம் இல்லாதபடிக்கு அநேக காரியங்கள் நம்மளை சுற்றி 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 நம் சொந்தங்களாக இருக்கலாம், ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம், ஊழியத்தில் இருக்கலாம், பக்கத்து வீட்டில் இருக்கவங்க இருக்கலாம், எதிர் வீட்டில் இருக்கிறவங்க இருக்கலாம், ஃப்ரெண்ட்ஸு மூலியமாக வரலாம். அந்த ஒரு மனதை கெடுக்கிறதுக்கு அநேகரோட ஆலோசனைகள் நம்ம வீட்டை என்ன பண்ணும், கலைக்கும். பிரியமானவர்களே, நம்ம இந்த ஒரு மனதுக்காக என்ன பண்ணணும்னா, நம்ம வீட்டில் நம்ம ஜெபிக்க வேண்டும். ஆண்டவரே, எனக்காகவும் என் பிள்ளைகளுக்காக, என் பிள்ளைகளும் நானும் என் கணவரும் என்னோட பேரம்பேத்திகளோடு நாங்கள் என்ன பண்ணணும், ஒரு மனதோடு இருக்க எங்களுக்கு என்ன பண்ணுங்க, ஆசீர்வதிங்கன்னு சொல்லி நம்ம ஜெபிக்க வேண்டுமாம். அப்பொழுது அந்த குடும்பத்தை என்ன பண்ண முடியாதுன்னா கலைக்க முடியாது. பிரியமானவர்களே, எங்களை பார்த்து பக்கத்து வீட்டுக்காரங்க வீட்டில் என்ன பண்ணுவாங்கன்னா சண்டை போட்டுக்கிட்டே இருப்பாங்க. அவங்க ஒரு பையன் கட்டப்பறை தூக்குவான், இன்னொரு பையன் மம்முட்டி தூக்குவான். நாங்கள்லாம் அப்படி சண்டை போட்டதே கிடையாது எங்களுக்குள்ளே. நாங்கள் சின்ன வயசில் இருக்கும் பொழுது கல்யாணம் ஆகிட்டு கூட நாங்கள் அண்ணன் தங்கச்சிக்குள்ளே, நாங்கள் என் தம்பி தங்கச்சிக்குள்ளே சண்டை போட்டது கிடையாது. இப்படி அடிச்சுக்கிற அளவுக்கு அப்படிலாம் நாங்கள் போட்டதில்லை. அப்போ அவங்க உடனே எங்களை கையை நீட்டி சொல்லுவாங்க, ஐயோ என் வீட்டில் மட்டும் இப்படி நடக்குதே, அவங்க வீட்டிலலாம் அப்படி நடக்கலையே அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு மாதிரி பண்ணுவாங்க. பாருங்கள், நம்ம சண்டைக்கு போகல, ஒன்றும் பண்ணல, ஆனால் அந்த ஒரு மனதாக இருக்கிறது அவங்களுக்கு எப்படி இருக்குன்னா அவ்வளோ எரிச்சலாக இருக்கும். அவங்களுக்கு பாருங்கள், அவங்க வீட்டில் போகிற சண்டைக்கு நம்மள என்ன பண்ணுறாங்க, பார்க்கிறவர்களாக இருக்கிறாங்க. அதே போல் இன்னொரு இடத்துல நான் கொடுத்துன்னு இருந்தேன். அந்த இடத்துல வந்து ஒரு தெலுங்குக்காரங்க கொடுத்துன்னு இருந்தாங்க. நாங்கள் மூணு வீடு இருந்தது. அதில் 3 வீட்டில் நான் நடு வீட்டில் இருந்தேன். எனக்கு லெஃப்டில் அவங்க இருந்தாங்க. அவங்க வீட்டில் எப்போ பார்த்தாலும் சண்டை வரும், எப்போ பார்த்தாலும் சண்டை வரும், அடித்து குமுறுவாங்க. அப்போது ஒரு நாள் என்ன பண்ணார் அந்த தம்பி வந்து எங்ககிட்ட வந்து எங்கள் வீட்டுக்காரர்கிட்ட வந்து காசு கேட்டார். நான் சொன்னேன், இப்போ நீ ஃபஸ்ட்டு ஏற்கனவே வாங்கியிருக்கியே, வந்து அதையே நீங்கள் தரல, இப்போ வந்து திருப்பி கேட்குறீங்களே அப்படின்னு நான் இதை தான் சொன்னேன். உடனே அந்த ஆள் சொல்கிறான், உங்கள் வீட்டில் நான் வந்து சண்டை போட வைக்கட்டுங்களா, உங்களை பிரித்து காட்டட்டுமான்னு கேட்குறான். பாருங்கள், எங்கள் வீட்லேயும் அநேக பிரச்சனைகள் கஷ்டங்கள் உள்ளே இருக்குது, ஆனால் வெளியே காட்டிக்கல. ஆனாலும் அவன் என்ன சொல்கிறான்னா, எங்களுக்கு நாங்கள் அவனோட சண்டை கண்டை போடல, ஆனாலும் எங்களை என்ன பண்ணுறான் அவன் பார்த்து, உங்களை பிரித்து காட்டட்டா, உங்களை வீட்டில் சண்டை போட வைக்கட்டான்னு கேட்குறான். பிரியமானவர்களே, இப்படி சம்மந்தம் இல்லாமல் இப்படி நம்ம கூட நம்ம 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 குடும்பத்தை கெடுக்க பிசாசுகள், அநேக சாதி பிசாசுகள் நம்ம குடும்பத்தை கெடுக்க, ஒரு மனதை கெடுக்க, குடும்பத்தை வளர விடாமல் அநேக காரியங்கள் செய்து கொண்டு இருக்கிறான். பிரியமானவர்களே, அதனால் நம்ம எப்பவுமே என்ன பண்ணணும், ஒரு மனதுக்காக நம்ம என்ன பண்ணணும், ஜெபிக்க வேண்டும்.
ஏனெனில் 2 பேராவது 3 பேராவது என் நாமத்தினாலே எங்கே கூடி இருக்கிறீர்களோ அங்கே அவர்கள் நடுவிலே இருக்கிறேன் என்றார். அப்போது நீங்கள் 2 பேரும் தாயும் தகப்பனோ, இல்லை மகன் தாய் பிள்ளையோ, இல்லை வந்து கணவன் மனைவியோ, இல்லை வந்து சகோதரிகளோ ஒரு மனதோடு ஜெபிக்கும் பொழுது அங்கே யார் வராராம்? கடவுளே வராராம். அப்போ கடவுள் வந்தால் கெட்டது செய்வாரா நல்லது செய்வாரா? நம்ம கேட்குறத அவர் என்ன பண்ணுவாராம்? செய்வாராம். நடுவிலே இருக்கிறேன் என்றார். அது மாத்திரம் இல்லை, பூலோகத்திலே நீங்கள் எவைகளை கட்டுவீர்களோ அவைகள் பரலோகத்தில் கட்டப்பட்டு இருக்கும். நீங்கள் இங்கே என்ன கேட்டு ஜெபிச்சாலும் பரலோகத்தில் என்ன பண்ணும்? பூமியில் தான் கேட்குறீங்க, ஆனால் பரலோகத்தில் என்ன பண்ணும்? கட்டப்பட்டு இருக்கும். பூலோகத்திலே நீங்கள் எவைகளை கட்டவிப்பீர்களோ பூலோகத்தில் இந்த உலகத்தில் எதுக்கு விடுதலை ஆகுன்னு சொல்லி நீங்கள் ஜெபிக்கிறீங்களோ, ஆண்டவரே என் வீட்டில் இருக்கிற சண்டை சச்சரவுகள், என் வீட்டில் இருக்கிற கடன் பிரச்சனைகள், என் வீட்டில் இருக்கிற சமாதான குறைவுகள், என் வீட்டில் இருக்கிற அநேக ஒரு மனதை கெடுக்கிற ஆவிகள் எல்லாம், நீங்கள் இவைகளை பூலோகத்திலே நீங்கள் எவைகளை கட்டவிப்பீர்களோ அவைகள் பரலோகத்திலும் கட்டவிக்கப்பட்டிருக்கும் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றார். இது யார் சொல்லுகிறது? இயேசு கிறிஸ்துவே சொல்லுகிறார். அப்போ ஒரு மனதுக்கு எவ்வளோ பவர் இருக்குன்னு சொல்லி பார்த்துக்குங்க. அப்போது உங்கள் வீட்டில் சண்டை சச்சரவுகள் இருக்கா, சமாதானம் இல்லையா, நீங்கள் முதலாவது என்ன பண்ணுங்க தெரியுமா? ஒரு மனதுக்காக ஜெபித்து கொள்ளுங்கள். அப்பொழுது நீங்கள் 2 பேரும் சேர்ந்து கேட்குற எதுவாக இருந்தாலும் இந்த பூலோகத்தில் இந்த பூமியில் அதை பரலோகத்தில் இருக்கிற தேவன் கேட்டு அதை அப்படியே ஆமென்று ஆமென்று அப்படியே செய்வாராக. பிஸ்னஸாக இருக்கலாம், அது குடும்ப சமாதானம் வந்து பெற்றுக்கொள்கிறதா இருக்கலாம், வீடு கட்டுறதா இருக்கலாம், வேலை வாய்ப்புகளாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும், திருமணமாக இருக்கலாம், நீங்கள் எதை நீங்கள் அவரை நோக்கி கூப்பிடுகிறீர்களோ அது அப்படியே அவர் என்ன பண்ணுவார்? அவர் எப்படி இருக்கிறாரா? அங்கே அவர்கள் நடுவிலே இருக்கிறேன் என்றார். வந்து நீங்கள் அவர் வந்து நிற்பார். அது மாத்திரம் இல்லை, நீங்கள் கேட்கிற பரலோகத்திலே அது என்ன பண்ணுவான்? செய்யப்படுமா. பிரியமானவர்களே, ஒரு மனதுக்காக நம்ம ஜெபிப்போம். ஊழியத்துக்காக, குடும்பத்துக்காக, சில திருமணங்களுக்காக, கடனுக்காக, எதற்கெல்லாம் ஒரு மனதோடு உங்கள் வீட்டில் 2 பேரும் சேர்ந்து ஜெபிக்கிறீங்களோ அதை அப்படியே வாய்க்க பண்ணுவாராக. ஆமீன். இது நான் சொல்லலை, இயேசு கிறிஸ்துவே சொல்லுகிறார். கேளுங்கள், பெற்றுக்கொள்ளுங்கள், கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. பெற்றுக்கொண்டால் சாட்சி சொல்லுங்கள், கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன். அல்லேலூயா.